குலசாமி சார்ந்த குலதெய்வம் சார்ந்த கனவுகள் இப்ப தெரியலையா? முன்னாடி நிறைய தெரிஞ்சுச்சு, சாமி நல்லா பேசுச்சு, கனவுல காட்டி கொடுத்துச்சு. நாளைக்கு நடக்க போறத இன்னைக்கு படம் போட்டு காட்டின மாதிரி என் சாமி காட்டும், பேசும், உணர்த்தும். ஆனா இப்ப தெரியல, சாமியை பத்தின கனவே தெரியல, கனவுகளே வருவதில்லை. அப்படின்னா என்ன பண்ணணும், அது என்ன காரணம், எப்படி அதை மறுபடியும் அந்த தெய்வத்தை பேச வைக்க முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமி முதல்ல என்கிட்ட பேசுது, கனவுல தெரியுது அப்படின்னா அந்த தெய்வம் ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட சொல்ல எதிர்பார்க்குது. அதே சமயம் என்கிட்ட இருந்து ஒரு சில செயல்களை அந்த சாமி எதிர்பார்க்குது. சாமி ஆடுற பெருமக்கள் எல்லாத்துட்டையுமே அந்த சாமி பேசும், நடந்ததை பேசும், முன்னாடி நடந்து முடிஞ்சதை பேசும், அந்த தெய்வம் பிறந்த கதை, வளர்ந்த கதை, அதே சமயம் இந்த எல்லையோட நிலை, அந்த எல்லைக்கு தவறு இழைத்தவர்கள், அந்த எல்லைக்கு அரும்பாடுபட்ட பெருமக்கள், அந்த தெய்வத்தோட சாமிகளோட நிலை, ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள், அந்த தெய்வத்தை பத்தின எல்லா அம்சங்களையும் அந்த சாமி அந்தந்த சாமியாடி வரும் மக்களுக்கு அந்தந்த வாகனங்களுக்கு காட்டி கொடுக்கும், பேசும். சாமின்னு ஒண்ணு உடம்புல வந்தாலே இதை இது தானா நடந்துடும். சாமியாடி வரும் மக்கள் அதிகமாக இருக்கிற தொடர்பு என்ன அப்படின்னா, அந்த நெருக்கம் என்ன அப்படின்னா கனவு தான் முக்கியமான நிகழ்வு. குல தெய்வத்திற்கு குல தெய்வத்தை சுமந்து ஆடுற சாமியாடி வரும் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா கனவு ஒண்ணுதான். சாதாரணமா பிரம்ம மூட நம்பிக்கை ஏதோ தெரியுதுன்னு மட்டும் அதை எடுத்துடவே முடியாது. கனவு தான் ரொம்ப நெருக்கமா அந்த சாமி பேச வைக்கிற ஒண்ணு. அப்படி பேசுன சாமி, காட்டுன சாமி இப்ப காட்டலைங்க. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டே காரணம் தான். ஒண்ணு நாம, இன்னொன்னு அந்த சாமி. சரி, என்ன காரணம்? நாம எப்படி காரணமா இருப்போம், இல்லைன்னா அந்த சாமி எப்படி காரணமா இருக்கும்? முதல் விஷயம், முதல்ல சாமியை பேசுவோம், அடுத்து நம்மளை பேசுவோம். சாமி எப்படி அந்த இடத்துல காரணமா இருக்கும் அப்படின்னா, அந்த சாமி அந்த எல்லையில துடிகொண்டு பேசல, உயிர்ப்போட இல்லை, சக்தி விளங்கல, தெய்வம் எல்லை மாறிடுச்சு, எல்லையை விட்டு வெளியேறிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த சாமியை பத்தின நினைவுகள் நமக்கு தெரியாது. இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த சாமி எப்படி அந்த தெய்வத்திற்கு பாத்தியப்பட்ட மக்களால் ஒரு சில சூழ்ச்சி தாந்திரீக வலைகளால் பின்னப்பட்டு அந்த சாமி யாருகிட்டையும் பேசாம ஒரு மறைப்பு, ஒரு மறுப்பு, ஒரு கட்டு உருவாகி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த சாமி நம்மளை அந்த சாமியால நம்ம கிட்ட நெருங்க முடியாது. அந்த சாமி நமக்கு நடக்க வேண்டியதை காட்டி கொடுக்காது. ஆனா இது சாத்தியமே கிடையாது. நூத்துக்கு ஒரு சதவீதம் தான் சாத்தியம். எல்லா இடத்துலையும் இப்படி நடக்கவே நடக்காது. தெய்வத்தை அப்படி அவ்வளவு சீக்கிரமாக எளிதாக அப்படி அந்த ஒரு நிலைக்கு தள்ளிட முடியாது, யாராலையும் தள்ள முடியாது. மாந்திரிக தாந்திரியங்களே அந்த தெய்வங்களாக பார்த்து வகுத்ததுதான். அந்த அந்த மாந்திரிக தாந்திரியங்களே அந்த தெய்வத்துக்கு கீழே தான். சரி, இது ஒண்ணு சாமியால. நாம அந்த தெய்வத்தை வாகனம், நான் இருக்கேன், நான் சாமி ஆடி நான் எப்படி காரணமா அமைவேன்? என் சாமி பேசுன சாமி என்கிட்ட இப்ப பேசல, கனவு தெரியலைன்னா அதுக்கு நான் எப்படி காரணமா இருப்பேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த சாமியாடி பெருமக்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், அதை சுருக்கமா சொல்ல ஆசைப்படுறேன். முதல் விஷயம், நான் அசுத்தமா இருந்தேன் அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட பேசாது, நெருங்காது. அந்த சாமி பேச வேண்டியது எனக்கு தெரியாது. உடல் அசுத்தம், மன அசுத்தம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இருக்கிற இடம் அசுத்தமா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சில நேரம் பிள்ளைக்கு காட்டியே ஆகணுங்கிற கட்டாயத்துல காட்டுமே தவிர அதனுடைய அடிக்கடி அதனுடைய அந்த வருகை குறைஞ்சு குறைஞ்சிரும். இருக்கிற இடம், இந்த உடல், இந்த மனசு சுத்தமா இருக்கணும். இது ஒண்ணு. இரண்டாவது, நேர்மையான வழியில சத்தியமான வழியில என்னுடைய மனசாட்சிக்கு நான் பயந்து நடக்கணும். இப்படி இல்லாம பழி பாவ செயல்களை நான் செஞ்சு பலரோட மன வலிகளையும் கஷ்டங்களையும் கர்மாக்களையும் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா என் சாமி என்கிட்ட பேசாது. ரெண்டு. மூணாவது, எனக்கு ஒரு சில மறிப்புகள், நான் சாமியாடி ஆகிய எனக்கு ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தடைகள், ஒரு சில ஏவல்கள், ஒரு சில செய்வினைகள், இது போன்று ஏதாவது என்னைய சாடி நின்னுச்சு அப்படின்னா அந்த சாமியை என்னால உணர முடியாது. சரி, நாலாவது என்ன அப்படின்னா, நான் வணங்குற சாமிக்கு நான் உண்மையா இல்லை, நான் நேர்மையா இல்லை, என் மேல வர்ற சாமிக்கு நான் சத்தியமான வழியில நான் நடக்கலை, என்னுடைய ஆசைகளையும் பேராசைகளையும் என்னால் சுய ஒழுக்கங்களையும் என்னால் கட்டுப்படுத்த முடியலை, தெய்வத்துக்கு நேர்மையா இல்லைங்கிற பட்சத்துல அந்த சாமி என்கிட்ட பேசாது. சரி, இது இல்லாம இந்த தேகத்தை சரியா நான் பராமரிக்காம என்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாம மது, மாது, போதை இது போன்ற ஒரு சில போதை வஸ்துகள்ல நான் அதிகமா மூழ்கி திளைத்தேன் அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட பேசாது, காட்டி கொடுக்கிறத எனக்கு தெரியப்படுத்தாது. சரி, இது இல்லாம பெண்கள் விஷயத்துல ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற நிலை தடுமாறி நான் நின்னேன் அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட பேசாது. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். சரி, அது இல்லாம எனக்கு அந்த எல்லைக்கு உண்மையான மக்க, நேர்மையான மக்க, அந்த சாமியாடி வரும் மக்க, அந்த சாமியை நான் சரியா மதிக்கல, அவமரியாதை செய்யறேன், சொல் பேச்சு கேட்டு செய்யற செயலுக்கு தவறான வழிக்கு நான் உறுதுணையா உறுதுணையா நான் நிக்கிறேங்கிற பட்சத்துல அந்த சாமியோட கோப கு கோப குறிக்கு நான் ஆளாக்கப்படுவேன். அதனால அந்த சாமி கோபத்துல என்கிட்ட பேசாது, கொஞ்ச நாள் பேசாது. இது மாதிரி சாமியாடிகளாகிய எந்த தெய்வத்தை சுமக்கிற தேகம் இருக்குல்ல, அந்த தேகத்தை சரி பண்ற இத்தனை நிகழ்வுகளும் நாம சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம சாமி பேசுன சாமியை பேச வைக்க முடியும். கனவுல இதுக்கு முன்னாடி பேசுன சாமியை மறுபடியும் அந்த கனவுகளை தெரிய வைக்க முடியும். இது எல்லாமே இது எல்லாத்துக்கும் மீறி அந்த சாமி பேசும். இந்த தேகம் இந்த வாகனத்தை மாத்தி தொடுற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கான். நான் சுத்தமா இருக்கேன், சரியா இல்லைங்கிற பட்சத்துல அந்த சாமி நெருக்கமா பேசலாட்டினாலும் உதவ மாசத்துல ஒரு தடவையாவது, மூணு மாசத்துல ஒரு தடவை, அந்த வருஷத்துல ஒரு தடவையா அந்த சாமி என்கிட்ட பேசிடும். ஏன்னா அந்த தெய்வம் இந்த தேகத்தை என்னைய எதிர்பார்த்து நிற்கும். சத்தியமான வழிய அந்த தெய்வத்தோட இரு கரங்களை எப்ப என் பிள்ளை என்னை வந்து பிடிக்கும்னு எதிர்பார்த்து நிற்கும். அப்படி ஒரு சில நிகழ்வுகள் தெரிஞ்சிச்சு அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா முதல்ல இதை எல்லாத்தையும் நாம நம்ம சரி பண்ணணும். இதை சரி பண்ணிடலாம். இது நம்மளுடைய தனிப்பட்ட எண்ணம், முடிவு, செயல், ஈடுபாடு, இதை நாம சரிபட்டு பண்ணிடலாம். ஆனா நம்மளை சுத்தி இப்படியெல்லாம் இருந்தோம்னா நம்மளை சுத்தி ஒரு சில எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் உருவாகி நிற்கும். அது நம்மளை மேடேற விடாது. அதை நாம உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்கு நாம தெய்வ கனியான எலுமிச்சங்கனியும் திருஷ்டி பூசணியும் ஊமத்தங்காயும் தெய்வத்துக்கு பிடிக்கிற கடுமையான விரதமும், அதே சமயம் குலதெய்வத்தை நினைச்சு நாளும் நாம போடுற நம்ம வீட்டுல பிடிக்கிற விளக்கு பூஜை, இது போன்ற ஒரு சில விஷயங்களால ஆலயங்களுக்கு செல்றது, அதி அதீதமான தெய்வத்தின் மேல அழகான அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுங்கிற பட்சத்துல நம்ம வீடை சுத்தமா வைக்கிற பட்சத்துல நம்மளை சுத்தி உருவாகி இருக்க எல்லா எதிர்மறை சக்திகளை, வினைகளை உடைக்க முடியும். இதை உடைச்சிட்டோம் அப்படின்னா பழையபடி எப்படி சாமி நம்ம கிட்ட கட்டி அணைச்சு ஆற தழுவி என்னுடைய நிறையறிந்து குணைய குணமறிந்து என்கிட்ட பேசி வந்துச்சோ அதே மாதிரி பேசும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு குலதெய்வம் கனவுல பேசுன தெய்வத்தை மறுபடியும் எப்படி பேச வைக்கிறதுங்கிறத நான் அறிஞ்சது அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.